தாராபுரம், ஒட்டன்சத்திரம், மூலனூர் பகுதியில் இந்த கண்வழி கிழங்கு அதில் இருக்கிற விதையை விற்பனை செய்ய முடியலன்னு சொன்னாங்க. நான் வர்ற வழியில் பஸ்ஸை நிறுத்தி அங்கே இருக்கிற விவசாயிகள்லாம் தெரிவித்தாங்க. அதிமுக ஆட்சியில் ஒரு கிலோ நாலாயிரம் ரூபாய்க்கு விற்பனை போயிட்டு இருந்தது. திமுக ஆட்சி வந்த பிறகு ஒரு அமைச்சர் இதில் தலையிட்டு வெளியில் இருக்கிற வியாபாரி, வெளி மாவட்டத்தில் இருக்கிற வியாபாரிகள்லாம் இங்கே வந்து இந்த கண் வெளி விதையை வாங்க முடியல, அதனால இன்னைக்கு ஒரு கிலோ எட்நூறு ரூபாய்க்கு விற்கிது. இதனால் கடும் மன உளைச்சல் இருக்கிறோம், விலை வீழ்ச்சியில் இருக்கிறோம். ஒரு ஏக்கருக்கு நான்கு லட்சம் ஐந்து லட்சம் செலவு செஞ்சு நாங்க இந்த விதையை உற்பத்தி செய்கிறோம். ஆனா இந்த ஆட்சியில வேண்டுமென்றே திட்டமிட்டு திமுக இன்றைக்கு இடைத்தரகர்களை வைத்துக் கொண்டு எங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணத்தை எல்லாம் அவர் சுரண்டி கொண்டிருக்கிறான்னு சொன்னாங்க. அண்ணா திமுக ஆட்சி வளர்ந்த உடனே இந்த கூட்டுறவு சங்கத்தின் மூலமாக மார்க்கெட் கட்டி மார்க்கெட் கமிட்டியின் மூலமாக அந்த விதைகள் விற்பனை செய்வதற்கு அரசாங்கமே ஏற்பாடு செய்யும். நல்ல விலை விவசாயிகளுக்கு கிடைக்கும்.